Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்க. நாம் எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் எந்த ஒரு வழிபாட்டையும் செய்வோம். அந்த முறையில் திங்கக்கிழமை நாம் எந்த முறையில் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றியும், நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற பிரதோஷ தினத்தில் நாம் செய்ய வேண்டிய பரிகார வழிமுறையை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வழிபாட்டு முறைகளில் நாள், திதி, நட்சத்திரம் அப்படின்னு எல்லாத்துக்கும் எப்போவுமே ஒரு முக்கியத்துவம் உண்டுங்க. இதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நாளையும் நாம் ஒவ்வொரு கடவுளுக்காக பிரித்து வழிபாடு செய்வோம். அப்படி இருக்கையில் வழிபாட்டுக்குரிய திதிகளும் நட்சத்திரங்களும் ஒரே நாளில் இணைந்து வருவது அரிதாக நிகழும். அப்படியான ஒரு நாள் தாங்க இன்றைய திங்கட்கிழமை. இந்த நாளில் நாம் சொல்லும் ஒரு மந்திரம் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முறையில் திசை மாற்றி கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் வேறு சில பரிகாரங்களும் இன்றைய தினத்தில் செய்யும்போது குடும்பத்திற்கு சகல விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைய நாள் மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொல்வதற்கு காரணம், இந்த நாளில் ரேவதி, அஸ்வினி, பரணி ஆகிய 3 நட்சத்திரங்களும் ஒன்றாக இணைந்து வந்திருக்குதுங்க. அதுபோல் ஏகாதசி, துவாதசி, திரியோதசி ஆகிய 3 திதிகளும் இன்றைய நாளில் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து ஒரே நாளில் வந்திருக்குங்க. இது வந்து வழிபாட்டிற்கும் நம்முடைய குடும்ப முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியமானதொரு நாளாக கருதப்படுதுங்க. அதனால் இன்றைய நாளில் சிவாலயம் போயிட்டு சிவ தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திங்கட்கிழமையானது சிவனுக்கே உரிய நாள். அந்த நாள் அவருக்கே உரிய திதியான திரியோதசி திதியும் இணைந்து வந்திருப்பதனால நமக்கு வந்து அதிக நன்மையை கொடுக்குங்க. அடுத்து இன்றைய நாளில் 308 வரை சிவாய நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலில் உட்காந்துட்டு சொல்லுங்கள். வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிலே கூட இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இதோட வீட்டில் லிங்கம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் சில அபிஷேகங்களை செய்வது ரொம்ப சிறந்ததுங்க. அது எந்த விதமான லிங்கமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த லிங்கத்துக்கு இன்றைக்கி பால் அபிஷேகம் மற்றும் வில்வ இலை சேர்த்த தண்ணீர் அபிஷேகம் செய்து அத்தனை பலன்களையும் நமக்கு பெற்று தருவதாக அமையுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இன்றைய தினம் தவறாமல் செய்து பலனடையுங்க. இதோட இன்றைய நாளில் 4 பேருக்காவது அன்னதானம் செய்யணுங்க. இது உங்களுடைய கர்மாக்களை குறைத்து நிம்மதியான வாழ்க்கைக்கு வந்து வழிகாட்டுங்க. இது மாதிரி அதி அற்புதம் நிறைந்த நாள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. வரும்போதே அந்த நாளை நாம் பயன்படுத்தி அதுக்குரிய மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபடும்போது கண்டிப்பான முறையில் அதுக்கான பலன் நமக்கு கிடைத்தே தீருங்க.
எளிய முறையில் ஒரு அபிஷேகம், சிவலிங்கம் வச்சுருக்கீங்க, ஸ்படிகலிங்கம் வச்சுருக்கீங்க, எந்த லிங்கமாக இருந்தாலும் ஒரு பால் அபிஷேகமும் சுத்தமான தண்ணி, வில்வ இலை கிடைச்சா ரொம்ப விசேஷம், கிடைக்கல அப்படின்னா சுத்தமான தண்ணி அதில் வந்து கங்கை தாய் இருக்கிறதா நினச்சி நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு எளிமையான ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு சிவாய நமக அப்படின்ற மந்திரத்தை 308 தரம் கண்டிப்பான முறையில் சொல்லணுங்க. கோவிலில் சொல்லும்போது நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கோயில் அப்படின்றது நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்த ஒரு இடம். அந்த இடத்துல நாம் ஒரு மந்திரத்தை சொன்னாலும் அது 100 தரம் சொன்னதுக்கு சமங்க. 308 தரம் சொன்னால் எந்த அளவுக்கு நமக்கு பவர் இருக்கும் பாருங்கள். அதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற பிரதோஷம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகர் வழிபாடு செய்வாங்க. அதோட அப்பா புள்ள ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் வந்திருக்கிறது இன்னும் அதி அற்புதமான ஒரு நாளாக இருக்குங்க. திங்கக்கிழமை செய்ய முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை கூட இந்த வழிபாட்டை செய்யலாங்க. சிவ சிவ சிவா அப்படின்னு சொல்லிக்கொண்டே ஒரு நாளை தொடங்கும் போது அந்த நாள் நமக்கு வெற்றிகரமான நாளாக அமையுங்க. சிவ சிவ மந்திரத்துக்கு அத்தனை சக்தி உண்டுங்க. ஓம் நம சிவாயா மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருந்தால் நம்முடைய மனசில் எந்த கெட்ட எண்ணமும் வராதுங்க. அந்த சிவபெருமானே வந்து நம்முடைய மனசில் குடிக்கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஓம் நம சிவாய மந்திரத்தை யார் சொல்லணும், சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை யார் சொல்லணும் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்றதை விட சிவாய நம குடும்பத்தில் இருக்கிறவங்க, நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து சிவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த எம்பெருமான் ஈசன் அருள் ஆசியை பெற பிரதோஷ வழிபாடு நமக்கு கை கொடுக்குங்க. நாளைய தினம் 4/6/2024 தேதி செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம் வந்திருக்குங்க. நாளைய தினம் செய்ய வேண்டிய சிவ வழிபாட்டை பற்றியும் அன்னைக்கு சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே செவ்வாய் அப்படின்னா கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யணுங்க. 27 வில்வ இலைகளை எடுத்துக்கொள்ளுங்க. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வில்வ இலை கிடைக்கும் அப்படின்னா நல்ல நிலைமையில இருக்கிற 27 வில்வ இலைகளை எடுத்துக்கோங்க. அதில் வந்து சிவ சிவ அப்படின்ற நாமத்தை நாம் எழுதணுங்க. விபூதியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி நல்லா கரைச்சி நம்ம எழுதுகிற பதத்துக்கு அதை கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த விபூதியை உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலால் தொட்டு வில்வ இலையில இந்த மந்திரத்தை எழுதணுங்க. சிவ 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 அப்படின்னு அந்த வில்வ இலையில எழுதணுங்க. இந்த மந்திரத்தை எழுதி அந்த இலையை கொஞ்ச நேரம் காய வச்சிடுங்க. ஈரத்தோடு இருந்தால் அது களைஞ்சிரும் இல்லைங்களா, அதனால காய வச்சுட்டு அப்படியே சுருட்டி மாலையாக தொடுத்துக்கணுங்க. அந்த மாலையை உங்கள் கையில் வச்சுட்டு எம்பெருமானே என்னுடைய கடனை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சிவன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பிரதோஷ நேரத்தில் இந்த மாலையை சிவபெருமானுக்கு அணிவித்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படிப்படியாக குறையுங்க. பிரதோஷ நேரத்தில் எப்போவுமே சிவன் கோயிலில் கூட்டமாக தான் இருக்கும். கூட்டத்தில் அடித்து பிடிச்சி எப்படியாவது சிவபெருமானை போய் பார்த்துடணும் அப்படின்னு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு முன்னுக்கு முந்தி அடித்துக்கிட்டு போயிட்டு இறைவனை வழிபாடு செய்யாதீங்க. எப்போவுமே நாம் செய்கிற தவறு இதுதாங்க.
முந்தி அடிச்சுட்டு எல்லாரையும் தள்ளிட்டு முன்னாடி போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணால் சிவபெருமானோட அருள் நமக்கு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. பிரதோஷ வேலையில் சித்தர்களும் எல்லா தேவர்களும் எல்லா தெய்வங்களும் சிவபெருமான் கோயிலில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த நேரத்தில் நமக்கு அரூபமாக இருப்பாங்க. நம்ம அவங்கள தள்ளி விட்டுட்டு போகிற மாதிரி கூட இருக்குங்க. நம்ம சாமியை பார்க்க போயிட்டு அவங்களுடைய சித்தர்களோட சாபத்துக்கு ஆளாகக்கூடாதுங்க. எப்பவுமே பிரதோஷ வேலையில் நாம் வந்து கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாலே போதுங்க. பிரதோஷ வேலையில் சிவன் கோயிலுக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டாலே நீங்கள் போய் சிவபெருமானை பார்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த சிவபெருமான் வந்து உங்களை பார்த்துடுவார். கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக ஒரு ஓரமாக உட்காந்துருக்கங்க. உட்காந்துட்டு அந்த மாலையை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஆம் அவ்வும் சவ்வும், ஓம் ஆம் அவ்வும் சவ்வும், ஓம் ஆம் அவ்வும் சவ்வும் அப்படின்ற இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. இத்தனை தடவை தான் சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாய் சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதுங்க. கண்களை மூடி கண்களுக்கு முன்னே சிவலிங்கம் தெரியணுங்க. அந்த அளவுக்கு மனசுக்குள்ளே நீங்கள் ஒரு உருவகப்படுத்திக்கணுங்க. ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. முன்னாடி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி சிவலிங்கம் இருக்கிறதா நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சிவபெருமானை மனசார நினச்சி இந்த மந்திரத்தை மட்டும் உச்சரிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லது கெட்டது அந்த சிவபெருமான் வந்து பார்த்து பாருங்க. நீங்கள் என்ன வரம் கேட்டீங்களோ அதை தவறாமல் கொடுத்துடுவாருங்க. அதுக்கப்புறம் கூட்டமெல்லாம் குறைஞ்ச பிறகு சிவபெருமானை போய் நிம்மதியாக தரிசனம் பண்ணுங்க. சிவபெருமான் ஆலயத்தில் கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நந்தி அபிஷேகத்துக்கும் சரி, இல்லாட்டி சிவன் அபிஷேகத்துக்கும் சரி, உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், பன்னீர், தேன், விபூதி, இளநீர், உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்குங்க. நீங்கள் எந்த பொருளை வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த பொருளுக்கான பலன் கண்டிப்பாக உங்களை வந்து சேருங்க. ஒரு சிலர் வந்து கோவிலில் எல்லா பொருளுமே வாங்கி கொடுப்பாங்க. அவங்களால முடியுன்ற பட்சத்தில் எல்லா பொருளுமே வாங்கி கொடுப்பாங்க. முடியாதவங்க நம்மளால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாங்க. வாங்கி கொடுத்துட்டு சிவபெருமானை நல்லா தரிசனம் பண்ணி என்ன வரம் கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதாவது வந்து நான் செஞ்சிருந்த அந்த தப்பு இது, இதை வந்து நீங்கள் இனிமேல் செய்யாதீங்க. இப்போது பிரதோஷ வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு உற்சவர் வந்து கோயிலை வந்து 3 தரம் சுற்றிட்டு வருவார். அது பின்னாடியே நம்ம சுற்றிட்டு வருவோம். 2 தரம் சுற்றிட்டு 3வது தரம் கொஞ்ச நேரம் நிற்க வச்சு கொஞ்ச நேரம் சிவபெருமானுடைய அந்த கதைகளை பற்றி சொல்லுவாங்க. நமக்கு டைம் இல்லைன்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுவோம், 2 தரம் சுற்றிட்டோமா கோயிலை சுற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இந்த நாள் வரைக்கும் நான் அப்படி தாங்க செஞ்சுட்டு வந்தேன். அந்த தவறை நம்ம செய்யவே கூடாதுங்க. 3 தரம் சுற்றிட்டு அவர் கோயிலுக்குள்ளே அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கே கிளம்பணுமா. அவரை பாதியிலே நிற்க வச்சுட்டு நம்ம பாதியிலே வீட்டுக்கு போயிட்டோம்னா நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அது வந்து பாதி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க.
இத்தனை வருஷமும் நான் அந்த தப்பை பண்ணிகிட்டு இருந்தேங்க. இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன். நான் பண்ண அதே தப்பை நீங்களும் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. மூணு ரவுண்டு சுற்றி வந்துட்டு கொஞ்ச நேரம் அதை பேசுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு சிவபெருமானை அழகாக அவர் வீட்டுக்கு அவர் அமுச்சிட்டு, அதாவது அவர் கோயிலுக்குள்ளே அவர் அமுச்சிட்டு நல்லா நிம்மதியாக அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் நிம்மதியாக வீடு திரும்பணுங்க. வாழ்க்கையில் உங்களை பின்தொடரும் கஷ்டங்களை முற்றுப்புள்ளி வைத்து உங்கள் கர்மாவை குறைத்து கடனை குறைத்து நல்லது தானாக நடக்க தொடங்குங்க. நாளை தினம் அனைவரும் இந்த சிவன் வழிபாட்டை பின்பற்றி நல்ல பலன் அடையுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.